Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 70 P 6406 Tata Ace HT வண்டி வந்து 2014 மாடல், ரெண்டு ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு FC 12 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் வந்துடும். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி வண்டி மேலே சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்தே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியில் டயர் கண்டிஷன் எல்லாம் பாருங்கள், இருக்கிற கண்டிஷன் தான், புது டயர் மாதிரி தான் இருக்குது. நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். நேரில் வந்து சேஸ் வெல்டு பெண்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆர்சி ஸ்டேட்டஸும் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost low பட்ஜெட்லேயா இருந்தாலும் சரி லேட்டஸ்ட்லேயா இருந்தாலும் வேணும் அப்படின்னா முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். மேக்ஸிமம் நம்மக்கிட்ட வர வண்டி எல்லாமே வீடியோ போட்டுருவோம். வீடியோ இல்லாத நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டி நல்லா இருக்குது. சைடு வந்து மரம், ஸ்டீல் கிடையாது. இருக்கிற கண்டிஷன் தான். ஸ்டெப்னி வீல் ஸ்பேனர் ஜாக்கி நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டாடா ஏசி வண்டியோட ரேட்டு வந்து 3,20,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. ரெண்டு ஓனர் அப்படிங்கிறதுனால இந்த வண்டியோட ரேட்டு 3.20. நேரில் தான் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card இருந்தால் 2.25லேருந்து 2.5 வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோட எஃப்சிக்காக இருக்குது. ஒரு வருஷம் ரெக்கார்டு அப்படிங்கிறதுனால இன்சைடும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. கிலோமீட்டர் செக் பண்ணி பார்த்துக்கலாம். 1,12,200 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டு ஓனராக இருந்தாலும் கிலோமீட்டரும் குறைவாக தான் ஓடி இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. இன்சைடும் நல்லா தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2014 மாடல், ரெண்டு ஓனரு, Tata Ace HT, FC 12 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். வண்டியோட ரேட்டு வந்து 3,20,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 2.5 வரைக்குமே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு 50,000 60,000 இருந்தால் கூட வண்டி எடுத்துக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டியை லோன் போட்டுக்கலாம். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாடா ஏசி லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.